சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். உதய பெருமாள் வந்து உண்மையை முடிக்கலை அப்படிங்கிறத வந்து ஆதாரத்தோட அயலியும் சிவாவும் வந்து கோர்ட்டில் நீதிபதி கிட்ட வந்து நிரூபிக்கிறாங்க. அப்போ உண்மையான குற்றவாளி யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அதிர்ச்சி அடையவும், அப்போ வந்து உண்மையான குற்றவாளி யாருங்கிறத அயலி வந்து சொல்லவும் இது கேட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திராணியை தான் காட்டுறாங்க. அப்போ இந்திராணி வந்து ரொம்பவே சோகத்தோடு இருக்கும்போது அப்போ அங்கே செல்வநாயகியும் கபிலனும் வராங்க. அப்போ இந்திராணிகிட்ட சொல்கிறாங்க, இன்னைக்கு காலையில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கோர்ட்டுக்கு உங்கள் சித்தப்பாவை அழைச்சிட்டு வந்துருவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட வந்து உங்கள் சித்தப்பா தான் நிரபராதின்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்கு ஏதாவது நீ ஆதாரம் வச்சிருக்கிறியா, எப்படியாவது வந்து உங்கள் சித்தப்பாவை நீ காப்பாத்திருவியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன சித்தி இந்த மாதிரி நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க, கண்டிப்பாக நான் சித்தப்பாவை காப்பாத்திடுவேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ரித்திகா கூட நின்று அவங்க கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே வந்து கபிலன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்கக்கா, என்ன இருந்தாலும் சரிதான் நீங்க சொல்றீங்க, ஆனா நம்மகிட்ட தான் வந்து அப்பா தான் நிரபராதின்னு நிரூபிக்கிறதுக்கு நம்ம கிட்ட எந்த ஆதாரமும் இல்லையே, அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே செல்வநாயகி அப்படியே துடிதுடிச்சு போயிருந்தாங்க. இந்திராணி கபிலன் சொல்றதை பார்த்தபோது எனக்கு ரொம்பவே பயமா இருக்குது, அப்போ அவர் நிரந்தரமாவே உள்ளதான் இருக்கணுமா அப்படின்னு செல்வநாயகி கேட்டுட்டு இருக்கவும், என்ன சித்தி நீங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, அப்படிலாம் நீங்க பேசாதீங்க, எப்படியாவது சித்தப்பாவை நான் வெளியே அழைச்சிட்டு வந்துடும் அப்படிங்கும்போது அப்ப கபிலன் சொல்றாங்க, அக்கா நீ சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனா அப்பாவை வந்து நிரபராதின்னு நிரூபிக்கிறதுக்கு நம்ம கிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அப்பாவை நம்ம எப்படி காப்பாற்ற முடியும் அப்படிங்கவும், அது மட்டுமா இந்த மோனிகா வேற வந்து அப்பா பற்றின விஷயத்த அதாவது பிரஸ்காரங்க கிட்ட சொல்ல போறேன், நியூஸ்ல போட போறேன்னு சொல்லிட்டு அவ போயிருக்கிறா. இப்போ என்ன நடக்க போதே தெரியல, இது வரைக்கும் அப்பாவுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லாம நம்ம மறைச்சிட்டோம். ஆனா இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாமே வெட்ட வெளிச்சமா ஆயிருமே, அதுக்கப்புறம் என்ன நடக்க போதே தெரியல, அதை நினைச்சாலே ரொம்ப பயமா இருக்குக்கா அப்படின்னு கபிலன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ உடனே வந்து ரித்திகாவை தான் இந்திராணி பாக்குறாங்க. இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீயும் ஒரு சம்மந்தம் தான் பட்டிருக்கிற அப்படிங்கும்போது, என்ன நீ சொல்லிட்டு இருக்கிறீங்க, இந்த பிரச்சனைக்கு நான் எப்படி சம்மந்தப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கவும், ஆமா மோனிகா இந்த வீட்டுக்கு அரைக்கடி வரவழைச்சது நீ தானே, இந்த மோனிகா அந்த வீட்டுக்கு வரணும்னா அவ பயப்படுவா, ஆனா இப்ப என்னன்னா அவ அசால்ட்டா வந்துட்டு போறா, அதுக்கு காரணம் நீ தானே அப்படிங்கும்போது, இங்க பாருங்க நீ, நான் அவங்க கிட்ட வேலை செய்யறேன், என்னை பாக்குறதுக்காக அவங்க இந்த வீட்டுக்கு வராங்க, இதுல வந்து என்ன பிரச்சனை இருக்குது, அது மட்டும் இல்லாம இப்படி அதாவது மாமா உள்ள போனதுக்கும் எனக்கும் இந்த மாதிரிலாம் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும் அப்ப இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சொன்னாலும் சரிதான், ஆனா உன்னை மட்டும் நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படிங்கும்போது, பாத்தீங்களாங்க அவங்க ஏதோ ஒரு கோபத்தை வச்சு ஏமலை தீத்திட்டு இருக்கிறாங்க, அந்த மோனிகாவுக்கும் அவங்களுக்கும் ஆகாது, அது சரிதான், ஆனா மோனிகா வந்து என்னுடைய பாஸ், அப்படி இருக்கும்போது அவங்க என்னை பாக்குறதுக்காக வந்ததுல இவங்க எப்படிலாம் வந்து திரிச்சு பேசிட்டு இருக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவோ அப்போ உடனே வந்து செல்வநாயகி சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் நீங்க சண்டை போடுறது நிறுத்திட்டு எப்படியாவது என் புருஷனை காப்பாத்துங்க, அதுக்குள்ள வழியை பாருங்க அப்படிங்கவும் அப்போ கபிலன் சொல்கிறாங்க, ஆமாக்கா ஃபஸ்ட்டு எப்படியாவது அப்பாவை காப்பாற்றணும், அது மட்டும் இல்லாமல் இப்போ கொஞ்ச நேரத்தில் கோர்ட்டுக்கு அப்பாவை வரவழைச்சிருவாங்க, அதனால நம்ம அங்கே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே இந்திராணி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் இந்திராணி கவனிக்கிறாங்க, என்னது காலையிலிருந்து அயலி சிவாவும் நம்ம பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து சிவா வந்து ராத்திரி ஃபுல்லாக ஸ்டேஷன் வாசலையே அவங்க இருந்திருந்தாங்க. ஏன்னா தன்னுடைய அப்பாவுக்கு அந்த அதிகாரியால் ஏதாவது பிரச்சனை நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ராத்திரி ஃபுல்லாக சிவா வந்து அங்கேயே ஸ்டேஷன் வாசலையே அவங்க இருந்துடவும் இந்த விஷயத்தை வந்து கான்ஸ்டபிள் வந்து அவங்க உதய பெருமாள்கிட்ட சொல்கிறாங்க. இந்த மாதிரிக்கு அந்த தம்பி அவன் ராத்திரி ஃபுல்லாக அங்கேயே தான் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே உதய பெருமாள் அப்படியே துடி துடிச்சு போயிருந்தாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், சிவா வந்து நம்ம பையன் இல்லைன்னு நம்ம சொன்னாலும் ஆனால் அவன் வந்து தன்னுடைய அப்பாவை இப்படிலாம் அடிச்சிட்டாங்கன்னு சொன்னதுமே அவனுக்கு எந்த அளவுக்கு கோவம் வந்தது. அந்த அதிகாரியே போட்டு அவன் அடிச்சுட்டானே, அது மட்டும் இல்லாமல் எனக்கு எந்த ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு விடிய விடிய என் பையன் இந்த ஸ்டேஷன் வாசலே இருந்திருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாள் வந்து சிவாவை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா இந்திராணி வந்து அயலி சிவாவும் எங்க போனாங்கன்னு தெரியல, நம்ம ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிவாவுக்கு இந்திராணி ஃபோன் பண்ணவும் உடனே சிவாவும் ஃபோன் அட்டன் பண்றாங்க. சொல்லுங்க அக்கா அப்படிங்கும்போது சிவா நீ ராத்திரி ஃபுல்லா வீட்டுக்கே வரலையா, அம்மா காலையில அயிலையும் காணல, ரெண்டு பேரும் எங்க தான் இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்ப சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ராத்திரி ஃபுல்லா நான் ஸ்டேஷன்ல தாங்க வாசல் இருந்துட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. என்ன சிவா சொல்ற அப்படிங்கும்போது ஆமா அப்பாவை ஏதாவது பண்ணிடக்கூடாது, அதுக்காக தான் நான் வந்து இங்கே இருந்துட்டு அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே இந்திராணி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன சிவா நீ சொல்லிட்டு இருக்கிற, ராத்திரி ஃபுல்லா அங்கதான் இருந்தேன்னு கேட்கும்போது ஆமா நான் வந்து அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு நான் அங்கேயே நான் இருந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு சிவா, உண்மையிலே சொல்ல போனா எனக்கு உன்னை நினைச்சா எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அக்கா இப்ப அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லக்கா, நான் கோர்ட்டுக்கு நான் வந்துருந்தேன், அப்பாவையும் இப்ப அழைச்சிட்டு வந்துருவாங்க, நீங்களும் அங்க வந்துருங்க அப்படிங்கும்போது சரிதான் சிவா அப்படிங்கும்போது அயலி எங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அயலி என் கூட தான் இருக்கிறா அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே வந்து இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம எல்லாரும் வர்றது சரிதான், ஆனா சித்தப்பாவை நிரபராதின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்கு நம்ம கிட்ட எந்த ஆதாரமும் இல்லையே, அதை நினைச்சாலே பயமா இருக்குது, என்ன நடக்க போதோ தெரியல அப்படிங்கும்போது அதெல்லாம் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம லாயர் தான் இருக்காரலா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதெல்லாம் சரிதான், அந்த ஏதோ ஒரு நம்பிக்கையில தான் நானும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப கபிலன் வந்து அக்கா வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லும் போது சரி சிவா நீ நேரா கோர்ட்டுக்கு வந்துரு, நானும் அங்க வந்துருதுன்னு சொல்லிட்டு போனை வச்சிருந்தாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா இந்திராணி குடும்பத்தோட கோர்ட்டுக்கு வரவும் அப்போ கோர்ட்டு வாசலையே மோனிகா வந்து இருக்கிறத அவங்க பாக்குறாங்க. பார்த்ததுமே இந்திராணி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த மோனிகா எப்பண்டா வந்து நம்ம சித்தப்பாவை பத்தி சொல்லலாம் பிரஸ்காரங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ மோனிகா வந்து இந்திராணி பத்தி சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன இந்திராணி இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து எல்லா விஷயமும் வெட்ட வெளிச்சமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நீ வந்து உங்க சித்தப்பாவை இந்த மாதிரி ஒரு விஷயத்துல வந்து அதாவது சிக்கல் அப்படிங்கிறத நீ வந்து வெளி உலகத்துக்கு தெரியாம நீ மறைச்சு வச்சிருந்த, ஆனா இன்னும் கொஞ்ச நேரம் தான் உங்க சித்தப்பா உள்ள போவாரு, பிரஸ்காரங்க அவ்வளோவரும் பார்ப்பாங்க, அதோட அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரிச்சிட்டு இருக்கவும் இந்திராணி வந்து சீ நீலாம் ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோடு அங்கே போறாங்க. நீ என்னதான் போனாலும் சரிதான், ஆனா நான் கொஞ்ச நேரத்துல நடக்க போறதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது எல்லாமே கோர்ட்டுக்கு வந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே உதய பெருமாளே அழைச்சிட்டு வருவோம். அப்போ சிவாவும் அயிலையும் அவங்களும் வந்துருந்தாங்க. அப்போ அடுத்ததான் நீதிபதி வந்து இந்த கேஸை பற்றி அவங்க விசாரிக்க ஆரம்பிக்கவும் அப்போ லாயர் வந்து பார்த்தோம்னா அவங்க உதய பெருமாள் கிட்ட விசாரிக்கிறாங்க.
அப்போ அன்னைக்கு ராத்திரி போல் நீங்கள் மினிஸ்டரை பார்க்க போனது உண்மையான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் நான் பார்க்க போனது உண்மை தான், நான் பேசுனது உண்மை தான், அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் பேசிட்டு நான் அங்கேருந்து வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ மினிஸ்டரோட கதையை முடிச்சதுக்கும் உங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் எதுக்காக இந்த மாதிரி நான் செய்ய போகிறேன், அவர்கிட்ட எனக்கு பழக்கம் இருக்குது, நான் வந்து ஒரு விஷயமா பேசிக்கிட்டு நான் பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். ஆனால் அதுக்கு பிறகு வந்து போலீஸ்காரங்க என்னை அரெஸ்ட் பண்ண வரும்போது தான் எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ உடனே வந்து லாயர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மினிஸ்டரோட பையன் இளங்கோவை நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே இளங்கோவை கூப்பிடுறாங்க. அப்போ இளங்கோ கிட்ட விசாரிக்கிறாங்க, அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே வந்து இளங்கோ வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு எங்க அப்பாவுக்கும் அவருக்கும் தகராறு ஏற்பட்டுருச்சுது. அப்படி ஏற்பட்டுட்டு இருக்கும்போதே உடனே கொஞ்ச நேரத்துல பார்த்தோம்னா அவர் இந்த மாதிரிக்கு எங்க அப்பாவோட கதையை முடிச்சிட்டாரு, இதை நாங்கள் கொஞ்சம் கூட நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இது எல்லாமே பொய் அப்படின்னு உதய பெருமாள் வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. இவங்க சொல்றது எல்லாமே பொய் அப்படிங்கும்போது, நீங்க பொய்ன்னு சொல்றீங்க, ஆனா அதுக்கு ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது உடனே உதய பெருமாள் வந்து தடுமாற ஆரம்பிச்சிருந்தாங்க. என்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை அப்படிங்கும் போது இப்போ இளங்கோ சொல்றாங்க, நான் சொல்றதுதான் உண்மை, இவருக்கும் எங்க அப்பாவுக்கும் வந்து சின்ன பிரச்சனை நடந்துச்சுது, அந்த பிரச்சனையில உச்சக்கட்டமா பார்த்தோம்னா அவர் வந்து கோவத்துல எங்க அப்பாவோட கதையை முடிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இது கிட்டதுமே செல்வநாயகி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ உங்க சித்தப்பா மேல இந்த மாதிரிலாம் வீண் பழி சுமந்துட்டு இருக்கான அப்படிங்கும்போது அப்ப கபிலன் வந்து இந்திராணி கிட்ட சொல்றாங்க, அக்கா என்னக்கா பண்றது இப்படிலாம் இவன் சொல்லிட்டு இருக்கான அப்படிங்கும்போது அடுத்து பார்த்தோம்னா நீதிபதி வந்து உதய பெருமாளை தான் இந்த தப்பை பண்ணியிருக்காருன்னு சொல்லிக்கிட்டு எல்லாமே நிரூபணமா ஆகுது அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லும் போது கடைசி கட்டத்துல பார்த்தோம்னா அயலி வந்து ஒரு வீடியோ ஆதாரத்தை வந்து அவங்க நீதிபதி கிட்ட கொடுக்க சொல்லி வக்கீல் கிட்ட அவங்க கொடுக்கவும், அடுத்து பார்த்தோம்னா நீதிபதி கிட்ட அவங்க கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே நீதிபதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா மினிஸ்டரோட கதையை முடிச்சது இளங்கோவா தான் இருக்கிறாங்க. இதை கொஞ்சமா எதிர்பார்க்காத அதிர்ச்சி அடையவும் அப்போ உடனே வந்து இந்த விஷயத்தை பத்தி அவங்க கோர்ட்ல சொல்றாங்க. இதை கேட்டதுமே இந்திராணி, கபிலன், செல்வநாயகி, ரித்திகா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது கேஸ்ல எந்த அளவுக்கு ஒரு ட்விஸ்ட் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்பாவையே பையன் முடிச்சது மட்டும் இல்லாம அதாவது சித்தப்பா மேல இந்த மாதிரிக்கு பழி சுமத்தி இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி அதிர்ச்சி அடையும் போது இப்படிப்பட்ட ஒரு ஆதாரம் இவங்ககிட்ட எப்படி கிடைச்சது அப்படின்னு இந்திராணி வந்து அவங்க செல்வநாயகிட்டே கபிலன்ட்டு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததா பார்த்தோம்னா நீதிபதி வந்து சொல்றாங்க, இந்த தப்பு பண்ணுனது இளங்கோ தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லா ஆதாரத்தையும் அவங்க வந்து நிரூபிச்சுட்டாங்க, அதனால அந்த தப்பை நீங்க தான் பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு இளங்கோ கிட்ட கேட்கும் போது உடனே இளங்கோ வந்து திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அது எப்படி நம்ம தான் நம்ம அப்பா கதையை முடிச்சது, இவங்களுக்கு எப்படி இந்த ஆதாரம் கிடைச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் உடனே அயிலையும் சிவாவும் வந்து இளங்கோவை பார்த்து சிரிக்கவும் இளங்கோ அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே நேரத்தில் உதய பெருமாள் வந்து அயலி சிவாவும் பார்க்கும்போது உடனே வந்து சிவாவும் அயலியும் வந்து உதய பெருமாள்கிட்ட வந்து அப்படியே தலையசைக்கிறாங்க. நீங்கள் எந்த தப்புமே பண்ணலை, அதனால நிரபராதின்னு இப்போ கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உதய பெருமாள் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ இளங்கோ தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமா, நீ ஏன் இந்த மாதிரிக்கு ஒரு தப்பு பண்ணிக்கிட்டு உதய பெருமாள் மேலே நீ பழி சுமத்திருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இளங்கோக்கு தண்டனையை கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் உதய பெருமாள் இந்த தப்பை பண்ணலன்னு சொல்லிட்டு நிரபராதின்னு சொல்லிட்டு தீர்ப்பு சொல்லிடவும் இதை கேட்டதுமே வந்து இந்திராணியும் குடும்பத்தில் உள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட இருக்கிறாங்க. அப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா உதய பெருமாள் வந்து வரவும் உடனே வந்து சிவாவும் அயலியும் அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கபிலன் ஓடோடி வந்து உதய பெருமாள் அவங்க கட்டிப்பிடிச்சிட்டு இருக்கவும் அப்போ உடனே செல்வநாயகியும் என்னங்க நீங்கள் வெளியே வந்துட்டீங்களா, எனக்கு தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ இந்திராணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, சித்தப்பா இப்போ தான் எனக்கு நிம்மதியாகவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா உதய பெருமாளும் இந்திராணியும் சிவாவும் அயலியும் பக்கத்தில் கூப்பிடவும் ரெண்டு பேருமே பக்கத்தில் வராங்க. நீங்கள் இன்னைக்கு வெளியே வந்திருக்கிறீங்கன்னா அதுக்கு காரணம் சிவாவும் அயலியும் தான் சித்தப்பா அப்படிங்கவும் இதை கேட்டதுமே வந்து அவங்க கபிலன் வந்து எரிச்சல் அடைகிறாங்க. கடைசியில் இவங்களால நம்ம அப்பாவை வந்து காப்பாத்துற மாதிரிக்கு ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்து உதய பெருமாள் பார்த்தோம்னா சிவாவோட கையை அப்படியே பிடிக்கிறாங்க. பிடிச்சதுமே அங்க சிவாவை அப்படியே கட்டுப்பிடிச்ச மாதிரிக்கு இருக்கவும் இதை பார்த்துட்டு இருக்கிற செல்வநாயகி, ரித்திகா, கபிலன் உங்க மூணு பேருமே எரிச்சல் அடைகிறாங்க. ஆனாலும் வந்து அவங்க இந்திராணி வந்து செல்வநாயகிட்ட சொல்றாங்க, சித்த சித்தி பாத்தீங்களா சித்தப்பா இன்னைக்கு வெளியே வந்திருக்காங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் காரணம். ஆனா நீங்க என்னன்னா வந்து சிவா அயலி மேல வெறுப்பை காட்டினீங்களே, இன்னைக்கு பாத்தீங்களா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. இதனால செல்வநாயகியோட மனசு மாறுமா? அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.